கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அவருடைய சிறுமையில் எனக்கு ஆறுதலும் அவருடைய வார்த்தையானது, அவருடைய வாக்கு தத்துவமானது எனக்கு ஆறுதலாகவும் உயிர்ப்பிக்கிறதாகவும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் வார்த்தையால் எல்லாம் சிருஷ்டித்து எல்லாத்தையும் அவர் உயிர்ப்பித்தார். அவர் நமக்காக எல்லாம் செய்து முடித்தார். அது வார்த்தை வார்த்தை கொண்டு அந்த வார்த்தையானது செல்லும் பொழுது ஒரு ஒரு சக்தி போல போய் அது அது வேலை செய்கிறது. அந்த அளவுக்கு அவருடைய நாவிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தை மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உயிர்ப்பித்து வாழ வேண்டுமா? உங்களுடைய குடும்பம் நல்லா கட்டப்பட வேண்டுமா? உங்களுடைய உறவுகள் நன்றாக கட்டப்பட வேண்டுமா? உங்களுடைய நண்பர்கள் எப்பொழுது உங்கள் கூட இருக்க வேண்டுமா? அலுவலகத்தில் நீங்கள் எல்லாரும் கூடயும் நண் நண்பர்களாக இருக்க வேண்டுமா? வார்த்தை கொண்டுதான் கட்டப்பட முடியும். அதுதான் வாக்கு. வாக்கு தத்துவமானதை எடுத்து நாம் சொல்லுகிறோம்ல, அதே போல தான் வாக்கு என்பது ஒரு வார்த்தையானது. அந்த வார்த்தை மூலமாக எனக்கு உயிர்ப்பிக்கிறது. அதான் நாவிலே ஜீவன் இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த நாவை நாம் எப்படி அழகாக கையாளுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஜீவன் நமக்குள்ளே அது தங்கும். நாவை த சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் நமக்கு நம்முடைய ஜீவனே போய்விடும். அதைத்தான் அந்த வாக்கை எடுத்து, அந்த வார்த்தையை எடுத்து நம்மை உயிர்ப்பிக்கிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். எந்த வார்த்தை பேச வேண்டும், எந்த வார்த்தையை நாம் பேசக்கூடாது என்று தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த அற்புதமான இந்த தே தேவன் நமக்கு இந்த அதிகாலையிலே கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் சொல்கிற இதுதான். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அவருடைய வா வார்த்தை மூலமாகத்தான் இந்நாள் வரும் நாம் அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கிறோம். அவருடைய வார்த்தையை நாம் கொண்டு எப்பொழுதும் நாம் சொல்கிறோம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் கர்த்தர் எனக்கு எல்லா காரியத்தையும் செய்து முடித்திருக்கிறார், அவர் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் செய்து முடிக்கிற வல்லவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி எத்தனை முறை நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதை அதன் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. அவர் உயிர்ப்பிக்கிற தேவன் வார்த்தை மூலமாகத்தான் உயிர்ப்பிக்கிறார். நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை தாறுமாறாக யூஸ் பண்ணால் உங்களுடைய ஜீவன் விட்டு போய்விடும். ஏனென்றால் அந்த மாதிரி தவறான வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணாமல் அவருடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து, அவருடைய வார்த்தைகளை எடுத்து உங்களுடைய ஜீவனை நீங்கள் இன்னும் அதிகரித்து உங்களுடைய வாழ்க்கையில உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் அதான் சொல்லுங்க சொல்லுகிறார், சிறுமையில் எனக்கு ஆறுதலாகவும் உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அவருடைய வார்த்தை மூலமாகத்தான் என்னை உயிர்ப்பித்தது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் எப்பொழுதும் உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.